அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை முக்கியமாக நேரலையை அம்ஜத் மௌலவி ரவுலத்துல் உலமாவில் அதிபராக முகாமை பண்ணக்கூடிய அம்ஜத் மௌலவிக்காக தான் இந்த பதிவை நான் விசேடமாக நேரலையினூடாக பதிவேற்றம் பண்றேன். முதலாவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கும் மனமார்ந்த சலாம். லெஸ்டரில் இப்போது 6:30 மணி. பாருங்க, அந்த மாலை வேளை சூரியன் உதித்து கொண்டிருக்குது. அப்ப இந்த வீடியோல நாங்கள் அம்ஜத் மௌலவியோட கொஞ்சம் பேசுவோம். என்னன்னு சொன்னா, நாங்கள் எல்லாரும் முஸ்லிம்கள், யாரும் யாருடனும் கோவித்துக் கொண்டிருக்க கூடாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள முடியும். நாங்க கடந்த சில மாதங்களாகவே இந்த madige midiyala இருக்கக்கூடிய RavulathulUlama, அந்த பேரை சொன்னாலே ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது முழு உலகத்திலே. மாஷா அல்லாஹ், அந்த ரவுலத்துல் உலமாவை, அந்த மதரசாவை உலகறிய செய்தோம். ஆனால் ஒருபோதும் அந்த மதரசாவுக்கு எதிராகவோ அதில் ஓதக்கூடிய மாணவர்களுக்கு எதிராகவும் நாங்கள் எதையும் செய்யவில்லை. மாறாக அந்த மாணவர்களுக்கு நன்மை பயப்பிக்கும் விதத்தில்தான் எங்களுடைய நடவடிக்கைகள் இருந்தது. நான் சில விடயங்களை கதைக்க ஆரம்பித்து இப்போது 4 மாதம் ஆகிறது. 3-4 மாதத்துக்கு மேற்பட்ட காலமாக கதைத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன இதை கதைப்பதற்கு ஈர்க்கப்பட்டவர் ஆசிஃப் அஸ்லம், அவருடைய நடவடிக்கை. இந்த child abuse என்ற தலையங்கத்துக்கு கீழே, சதக்கா மோசடி என்ற தலையங்கத்துக்கு கீழே இவரை நாங்கள் தொடர்ந்து குறை காண்பதாக தான் நீங்க எல்லோரும் நினைச்சு கொண்டிருந்தீங்க. ஆனால் இதுல அம்ஜத் மௌலவியும் ரவுலத்துல் உலமாவுடைய நிர்வாகமும் சிந்திக்க வேண்டிய மிக பிரதானமான ஒரே ஒரு உதாரணம் இருக்குது. அதை அல்லாஹ் தாலா நான் நேற்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். கடந்த சில நாட்களாக எனக்கு வந்த பிரச்சனைகளை நீங்க கண்டீங்க. அந்த பிரச்சனைகளூடாக அல்லாஹு தாலா உலகத்துக்கே தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான்னு தான் நான் நினைக்கிறேன். இதை ரவுலத்துல் உலமாவுக்கு ஒரு படிப்பினையாக ஆக்கியும் இன்னும் அவர்கள் திருந்தாவிட்டால், மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இனி அல்லாவே தான் அதுக்கு உங்களிடத்தில் கேள்வி கணக்கை கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த பிள்ளைகளை பிடித்து அவர்களுடைய முகத்தை பிடித்து அவர்களுடைய பெயரை கேட்டு ஊரை கேட்டு அவர்களுடைய தாய் தகப்பர்கள் என்ன தொழில் செய்கிறான்னு கேட்டு போடக்கூடிய விடயம் இருக்குதே, இது நீங்க நினைக்கிறீங்களா இது சாதாரண ஒரு விஷயம் தான், அனுமதிக்கப்பட்ட விஷயம் நினைக்கிறீங்களா? இல்ல. இப்ப அதே விஷயத்தை தான் ஆசிஃப் அஸ்லம் என்ன செஞ்சார், கடந்த சில நாட்களாக என்னை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி யாரோ எவரோ எங்கேயோ அவருடைய மனைவி பிள்ளைகளை பதிவிட்டு கேவலப்படுத்தி இருந்தாங்கன்னு சொல்லி இவருக்கு எதிர்த்து கொண்டு வந்த இந்த NKKN, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சம்சம், நஸ்ரின் நிசாம்டீன், one nas, இந்த எல்லாருக்கும் எதிராக பழிவாங்க நஸ்ரீன் ஆகிய என்ன மட்டும் பயன்படுத்தினார். அதற்கு என்ன செய்தார்? பிறை டிவியை பயன்படுத்தி கொண்டார். இறுதியாக அகமது ஃபாரூக்குடைய அந்த பொய்களை பரப்ப ஸ்பெஷலிஸ்டான இந்த மீடியாக்களை பயன்படுத்தி என்னை பற்றி அவதூறுகளை கதைச்சி இறுதியாக இவர்களுடைய செய்யப்பட்ட முடிவு என்ன, என்னுடைய குடும்பத்தை சீரழிக்கிறாங்கன்னு சொல்லி வெறுமனே போட்டோக்களை தான் போட்டிருந்தாங்க. கண்ணியமாக என்னுடைய மனைவி பிள்ளைகளுடைய போட்டோக்களை வரிசையாக போட்டு, அது இன்னும் ஏறோ அதில் யாரோ எவனோ டிக்டாக்லையும் கூட அதை போட்டு சீரழிக்க காரணமுமாகி ஒரு பெரும் குற்றத்தை இழைத்து இறுதியில் அவருடைய 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்து அந்த பேஜ் பறிபோனது. அந்த பேஜ் ஏன் பறிபோனது? AmjadMoulavi கொஞ்சம் சிந்திங்க. அந்த பேஜ் ஏன் பறிபோனது? உங்களுடைய மதரசாக்களில் செஞ்ச அதே வேலையை தான் ஆசிஃப் அஸ்லம் என்னுடைய அனுமதி இல்லாமல் என் பிள்ளைகளுடைய என் மனைவியுடைய போட்டோக்களை எடுத்து யாரோ இவருடைய வாய்ஸை போட்டு, சில உலமாக்கள் என்று சொல்லக்கூடிய வக்காலத்து வாங்கக்கூடியவர்களுடைய பேச்சை போட்டிருந்தார். அந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் எந்த வித்தியாசமும் காணப்படவில்லை. ஆனால் தகப்பனாக நான் முறைப்பாடு செய்தேன். என் அனுமதி இல்லாமல் என் பிள்ளைகளை மனைவியை இவர் ஒரு பதிவு என்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நான் நம்பிக்கையாக இந்த சமூகத்துக்கு இந்த நம்பிக்கையாக என்னுடைய நண்பர்களோடு எங்களுடைய சில சுவையான நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பெருநாள் தொழுகை, சில ட்ரிப் போனா இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை என்னுடைய அனுமதி இல்லாமல் இவர் எடுத்து அவருடைய தளத்தில் போட்டிருக்கிறார் என்று கூறியதை தான் அது ஒரு குற்றச் செயலாக நினைத்து அவர்கள் என்ன செய்யறாங்க, இவருக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த ஆக்ஷன் எடுத்ததுதான் அவருடைய பேஜே முடக்கப்பட்டு போனது. அப்ப இந்த குற்ற செயலை தான் ரவுலத்துல் உலமால இவர் காலங்காலமாக செஞ்சு கொண்டு வராரு. உதாரணமாக பேஸ்புக்குடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அதனுடைய அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அடிப்படையில இது ஒரு குற்றம். யாருடையும் குடும்ப போட்டோக்களையோ பிள்ளைகளுடைய போட்டோக்களையோ அவர்களுடைய தகப்பனுடைய தாயுடைய அனுமதி இல்லாமல் போட முடியாது. அப்படி போட்டால் அது காப்பிரைட்டை மீறப்படக்கூடிய ஒரு செயல். அதனால் தான் இவர் 1 போட்டாரு, 2 போட்டாரு, 3 போட்டாரு, 4 போட்டாரு, அமைதி காத்தோம், போடுங்க டன் டன்னு சொல்லி நாங்கள் ரிப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருந்தோம். இறுதியில புகார் பண்ணினோம். சம்பந்தப்பட்ட போலீஸ் ரெக்கமெண்டேஷனோட அந்த பேஜையும் முடக்கப்பட்டது. இவருடைய பேர் என்றோ முடக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன் முடக்கப்படவில்லை? ரவுலத் உலமாவில் இவர் போட்ட கூத்து கும்மாளத்துக்கெல்லாம் யாராவது ஒரு பெற்றார் இதை தட்டி கேட்டு இந்த விஷயத்தை இலங்கையில் செய்திருந்தாலும் இவருடைய பேஜ் என்றோ முடக்கப்பட்டிருக்கும். அப்ப சோசியல் மீடியால இருக்கக்கூடிய பேஸ்புக் உடைய கைட்லைன் படி இது ஒரு குற்றம். அப்ப AmjadMoulavi நாங்க சொன்னோம், ஃபேஸ்புக்குடைய கைட்லைன் படியே இது குற்றம் என்றால், எங்களுடைய அல்லாஹ்வுடைய கைட்லைன் படி, குர்ஆனுடைய கைட்லைன் படி, ஹதீஸுடைய கைட்லைன் படி, இவருடைய சொந்த தேவைக்காக, சொந்த லாபத்துக்காக, தொழிலுக்காக யாரோ இவருடைய பிள்ளைகளை இவர் பாவித்துக் கொண்டு எப்பல் கொடுப்பதையும் பனானா கொடுப்பதையும் போட்டுக்கொண்டு சீரழிப்பது குற்றம் இல்லையா? இதை நீங்கள் இதற்கு பிறகு உணர மாட்டீர்களா? இதற்கு பிறகாவது உணர மாட்டீர்களா? நீங்க ஆசிஃப் அஸ்லத்தை அனுமதிங்க, அனுமதிக்காம இருங்க, உங்களோட விருப்பம். ஆனால் இதற்கு பிறகு யாருடைய பிள்ளையுடைய முகத்தையும் போட்டு இவருடைய பெயர் இது, ஊர் இது, தகப்பன் என்ன தொழில் செய்கிறார், இந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனை, கான்பிடென்ஷியலான தகவலை வெளிப்படுத்துவதை தடை செய்யுங்கள். அது இலங்கை சட்டப்படியும் குற்றம் தான், நம் மார்க்க சட்டப்படியும் குற்றம் தான். அதுக்கு அனுமதி இல்லை. இப்ப இங்கெல்லாம் நாங்க சில ஜாப்ஸுக்கு போவோம், எங்கட கஸ்டமர்ஸ்ட வீட்டுக்கு போனா அந்த பின்ல அவங்களோட நம்பர் வந்தா சிலவங்க ஒரி பண்றவங்க இருக்கிறாங்க, ப்ளீஸ் don't recording சொன்னாங்கன்னா ஒரு வார்த்தை நான் ரெக்கார்ட் பண்ணல. அது நோ நோ, நான் வந்து என்ன வேலை செய்யறது மட்டும் தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் no no, I don't want to show my personal details. அவங்களோட வீட்டு நம்பர், அவங்களோட பின்ல இருக்கிற வீட்டு நம்பர், இது கூட படம் பிடிச்சி அனுமதிலாம் போட இயலாது. பப்ளிக் பிளேஸுக்கு வந்தீங்கன்னா அதுல யார் வேணாலும் ஃபில்ம் ஆகலாம். அவர் இடத்துல நெருங்கி போய் அவங்களோட முகத்தை காட்ட போனா தான் பிரச்சனை வரும். அப்ப தூரத்துல இருந்து யாருக்கு இப்ப நான் ஃபீல் பண்ணும்போது அங்க இங்க ஆட்கள் விளையாடுறாங்க, பிடிக்கிறாங்க. நான் அதே வந்து அவங்களோட கிட்ட போயிட்டு மூஞ்ச காட்டி அவங்களோட பேச போனேன் என்ற அனுமதி இல்லாம அது ஒரு சட்டத்தை மீறிய செயல். இது ஆசிஃப் அஸ்லம் நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். ஆசிஃப் அஸ்லத்துக்கு AmjadMoulavi நீங்க தெளிவுபடுத்தணும். அப்படி தெளிவுபடுத்த முடியாவிட்டால், கேட்க சொல்வதை அவர் கேட்காவிட்டால் அவரை அனுமதிக்காதீங்க. நீங்க அந்த உங்களுடைய ரவுலத்துல் உலமாவுல அவருக்கு பட்டமளிப்பு வழங்கி அவரை பதவியில் அமர்த்துங்க, சம்பளம் கொடுத்து தொழிலில் அமர்த்துங்க, we don't care. ஆனால் child abuse செய்யாதீங்க. இப்ப நீங்க கேட்கலாம், இது ஒரு சைல்டு அபியூஸா? இப்படித்தானே கேட்டுக்கொண்டிருந்தீங்க. ஒரு பிள்ளைக்கு அடிக்கிறது, ஒரு பிள்ளைக்கு தின்ன கொடுக்காம இருக்கிறது, ஒரு பிள்ளையை நோவடிக்கிறது மட்டுமில்லை child abuse. ஒரு பிள்ளையுடைய அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் அதுக்கு உண்டு பண்ணுவதும் அது child abuse தான். இன்று அந்த பிள்ளை அது கள்ளங்கபடம் இல்லாம, அதுக்கு விளப்பம் இல்லாம வந்து அந்த வீடியோல நிக்குது. தின்ன கொடுக்குறீங்க நீங்க, உடுக்க கொடுக்குறீங்க நீங்க, அதுக்காக வேண்டி பொம்மைகளை போல வந்து நிக்குது. நாளைக்கு அது பிள்ளைகள் பெருசாயினோடனே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலத்துல ஒரு ஆலிமாக உலமாவாக வந்ததன் பின்னால அந்த பிள்ளைகளுடைய வீடியோக்கள், போட்டோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல சீரழிந்ததுக்கு பின்னால ஒரு கட்டத்துல அதை அழிப்பதற்கு முனைந்தால் அது முடியாமல் போனால் எவ்வளவு ஒரு இழப்பு, கவலை வரும்.
எனவே அந்த மாதிரி விஷயங்களை நீங்க அனுமதிக்காதீங்க. அவங்களோட கன்சென்ட் இல்லாம நீங்க அதை பாவிக்காதீங்க. அந்த ரிக்வஸ்ட்டை நான் உங்களோட ரவுலத்துல் உலமாவுக்கு அன்பாக விடுக்கிறேன். இதை தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தோம். ஆனால் சொல்லும் போது எங்களை முனாஃபிக்குகள் என்றும் நயவஞ்சகர்கள் என்றும் அப்படியும் இப்படியும் இட்டு கட்டி குற்றவாளிகளாக்கி கூண்டில் நிறுத்துவது போல பேசி இறுதியில மக்கள் விளங்கி கொண்டாங்களே, அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் விளங்கி கொண்டாங்க. அதற்கு எனக்கு கிடைத்த பெரிய வெகுமதி கடைசிக்கு என்னுடைய பிள்ளைகளையும் அவன் சீரழிக்கும் நிலைக்கு வந்துதான் அதில் ஓரளவு ஒரு நியாயம் பிறந்தது. நியாயம் பிறந்தது என்றால் நாங்கள் பேசிய கதைத்த விடயங்களுக்கு அவனுடைய பேஜே இல்லாம போனது. ஆனாலும் எங்களுக்கும் கவலை தான். அந்த அழிவை, அந்த இழப்பை அவர் தான் தேடிக்கொண்டார். ஆனால் அதை விட பேரிழப்பு ஒன்றை எங்களுக்கு உருவாக்கினார். என்னுடைய மனைவி பிள்ளைகளுடைய போட்டோக்களை வெளியாக்கி கண்டவரும் பார்த்து கண்ட விதத்தை கதைக்கும் விதத்தில் அந்த செயலுக்கு இவரும் அகமது ஃபாருக்கும் துணை போனாங்க. ஆனா இப்படிப்பட்டவரை மீண்டும் உங்களுடைய மதரசாக்கள்ல கொண்டு வந்து இப்படிப்பட்ட நடத்தை தவறாக, சரியான பழக்க வழக்கத்தில் சரியான ஒரு ஒழுக்கம் இல்லாத, வாயை திறந்தா தூசணத்தை பேசக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒருவரை உங்களுடைய மதரசாக்களில் அமர்த்துவதும் இந்த பிள்ளைகளோடு மீண்டும் பழக விடுவதும் அது உங்களுடைய கையில் இருக்குது. ஏனென்றால் அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே என்ன செஞ்சார்? என்னுடைய இருக்கிற பிரச்சனைக்கு என்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லோரையும் இந்த சோசியல் மீடியாவில் சீரழிக்கணும் அப்படின்னு நினைச்சார். யாரோ ஒரு தாய்க்கு ஏசும் போது நான் அதை தட்டி கேட்டு என் தாயை சீரழிக்க உங்கள் மதரசாவை பாவிச்சாரு. இதெல்லாம் ஆதாரத்தோட நாங்க நிரூபிச்சிட்டோம். யாரும் சின்ன பிள்ளை இல்ல. தயவு செஞ்சு வக்காலத்து வாங்க வரக்கூடியவங்க கொஞ்சம் சிந்திங்க. நாங்க ஆதாரத்தோட வீடியோக்களோட பேசுறோம். நாங்க 10 வருஷத்துக்கு முந்தி நடந்தது பேசல. ஆசிஃப் அஸ்லம் இந்த டிசம்பர்ல இருந்து இந்த மார்ச் ஏப்ரல் வரை நடந்து கொண்ட விஷயத்தை தான் கதைக்கிறேன். நான் பாதிக்கப்பட்டேன், ஆதாரத்தை தெரிவித்தேன், உண்மைகளை சொன்னேன். ஏனென்றால் அவருடைய நடத்தையில் மாற்றம் வரணும். அவர் தெளிவாக சொல்லிவிட்டார், நான் தொழிலுக்காக தான் இதை செய்கிறேன். இந்த சதக்காவை கூட மக்களுக்கு உதவி செய்வதை விட தொழிலுக்காக தான் செய்தேன். கிரிக்கெட் விளையாடுறாங்க bunch of people. அப்ப யோசிச்சு பாருங்க. இதை பார்க்கக்கூடிய நண்பர்களையும் அன்பான முறையில கண்ணியமான முறையில அம்ஜத் மௌலவியை கொஞ்சம் சிந்திக்கும் வகையில, அந்த ரவுலத்துல் உலமாவில் இருக்கக்கூடியவர்களை சிந்திக்கும் வகையில கொஞ்சம் எடுத்துரைங்க. எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை உங்களோட மதரசாவோட. உங்களோட மதரசாவை அஃப்கோர்ஸ் நாங்கள் நல்லா வரணும்ன்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல வரணும்னு தான் இதை சொல்றோம். நீங்க உங்களுக்கு இதை சொல்வதனால இலங்கையில் உள்ள எல்லா மதரசாக்களுக்கும் இது ஒரு படிப்பினை. இந்த ஆசிஃப் அஸ்லத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அவன் யாரையும் பொருட்படுத்த மாட்டான். அவனுடைய காரியத்தை செய்து கொள்ள யாரையும் கேவலப்படுத்த அவன் தயங்க மாட்டான். அப்படிப்பட்டவனை இந்த பிள்ளைகளோட நீங்க பழக விட போறீங்களா? இதுக்கு பிறகும் நீங்க பழக விட போறீங்களா? இதை பத்தி சிந்திங்க. நீங்க அவருக்கு தொழிலை வழங்குங்க. ஒரு மனுஷனுக்கு தொழில் வழங்குவதில் நாங்கள் தடை விதிக்க இயலாது. அவரு இப்ப சில சில மாற்றங்களை கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கிறோம். ஆசிஃப் அஸ்லம் வியூவையும் அவர் இல்லாமலாக்கி கொண்டு பார்த்தார். ஒரு சகோதரர் மூலமாக நாங்கள் அவருக்கு சொன்னோம், 4 பதிவு போட்டீங்க, மறுபடியும் புடிவாதமா நாளையும் அழிச்சிட்டோம் நேத்தே ரிப்போர்ட் பண்ணி. இன்னொரு 2 போட்டா ஆசிஃப் அஸ்லம் வியூவும் போயிரும். அப்ப சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். அதனால கொஞ்சம் சிந்திங்க ஆசிஃப் அஸ்லம்னு சொன்னோன்னே நிப்பாட்டி கொண்டாரு. இது அவர் எனக்கு செய்தாலும் தான் யாருக்கு செய்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கு பாடம் கட்டுவோம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆசிஃப் அஸ்லம் மட்டுமில்லை, யாரா இருந்தாலும் எவரையும் சமூக வலைத்தளத்தில் சீரழிக்க கூடாது. ஆசிஃப் அஸ்லத்தின் சார்பிலும் கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆசிஃப் அஸ்லத்துடைய ஹேட்டர்ஸ் வந்து ஒரு வைட் ஆடியன்ஸ். எத்தனையோ கமெண்ட்ல அவருடைய மனைவியுடைய முகத்தை காணக்கூடியதாக பிள்ளை அந்த விஷயங்களை கொஞ்சம் தவிருங்க. அவருடைய மனைவி பிள்ளைகளை யாரும் பதிவேற்றம் பண்ணாதீங்க. அவர் என்னதான் தவறு செஞ்சாலும் என்னுடைய மனைவி பிள்ளைகளை கூட அவர்கள் பப்ளிஷ் பண்ணி தவறா போடல. ஆனா இவர் தவறா போடல, ஆனால் பலர் ஒரு சிலர் தவறான வார்த்தைகளோடு தூசணங்களோடு அவற்றை பரப்புவதற்கு முனைந்தார்கள். அல்லாஹ்வுடைய அருளால அவற்றையும் அல்லாஹ் தாலா நிறுத்தி நிப்பாட்டி கொண்டான், நிப்பாட்டி விட்டான். இது அல்லாஹ்வுடைய செயல். என்ன கையில் ஒன்றுமே இல்லை. இதை நான் பொறுமையாக தான் கையாண்டேன். அடாவடித்தனத்தோடையோ பெருமை அடிக்கிறதுக்கு சொல்லல, நெஞ்சு கூசுதோ. அல்ஹம்துலில்லாஹ் 24 மணித்தியாலத்துக்குள்ள அல்லாஹ் தாலா பொறுமையாக இதை கையால ஒரு சக்தியை தந்தான். இந்த நிலைமைகள் எல்லாம் சீராகி விட்டது. எந்த இழப்பும் எனக்கு வரவில்லை. ஆனால் சமூகத்துக்கு ஒரு பாடம் வந்திருக்கிறது. அந்த பாடத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். AmjadMoulavi, இன்றைக்கு எனக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களோட மதரசா பிள்ளைகளுக்கு வரப்படாது அப்படின்றதுக்கு தான் நாங்கள் சொன்னோம். அதை அல்லாஹ் தாலா சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சிக்காரனான அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஆசிஃப் அஸ்லம் மூலம் நிகழ்ந்த நிகழ்வுகளாலே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இன்னமும் நீங்க வரட்டு பொடிவாதம், வரட்டு கௌரவத்தோட எங்களை முனாஃபிக் என்றும் நயவஞ்சகன் என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் கை சேதம் அடைய போவது நீங்க தான். நாளை உங்களோடும் பிரச்சனை வந்தா உங்களுக்கும் இந்த நிலைமை தான் வரும். எனவே வெள்ளம் வரும் முன் அணை கட்டிக்கொன்ற அந்த பழமொழிக்கேற்ப நீங்கள் செயல்படுங்கள். யார் யாருடைய பிள்ளைகள் அமானிதமாக கிடைக்கப்பட்டது, அந்த அமானிதமாக கிடைக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி நிச்சயமா உங்களுக்கு மறுமையில கேள்வி இருக்குது. அந்த பிள்ளைகளை உங்களுடைய பிள்ளைகளாக நினைங்க. கச்சொண்டு அந்த பிள்ளைகளை உங்களோட பிள்ளைகளாக நீங்க நினைங்க. அந்த இன்ஃபாஸ் மௌலவி தெரிவிக்கிறாரு. நீங்களும் தூசணத்தால ஒரு உலமா கேசின பதிவுகள் எல்லாம் நாங்க கேட்டுக்கிறோம். இந்த ஆசிஃப் அஸ்லத்துடைய பழக்க வழக்கங்களை நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. நீங்க உலமாக்கள், கண்ணியமானவர்கள், நபிமார்களுடைய வாரிசுகள். அந்த ஆதாரத்தோட உங்களுக்கு அதையும் காட்டலாம். அவர் கேட்டுக்கொண்டா காண்பீங்கன்னு சொன்னார்னா காண்பிப்போம். காதுகள் கூசும் அளவுக்கான தூசணங்கள் பேசினதெல்லாம் இருக்குது. இப்படியான அடாவடித்தனங்களையும் கேவலம் கெட்ட குணங்களையும் விட்டு திருந்தி நல்லவர்களாக பிள்ளைகளை வளருங்க. நீங்க மதரசால பிள்ளைகளை நீங்க உண்ண உறைவிடம் கொடுத்து அந்த இல்மை கொடுப்பது அகலாக்கையும் கொடுக்கணும். நீங்க உங்களிடத்துல அகலாக்கு இல்லாட்டி இப்ப இவர் சொல்லுகிறார், ஆசிஃப் அஸ்லம் kurunegala க்கு போய் இறங்கி நான் ஒரு மதரசா ரன் பண்றேன். எப்படி சொல்றாருன்னா, நான் ஒரு மதரசா நடத்துறேன்டாரு. <laughs> நாங்க நினைச்சோம் ஆசிப் அஸ்லம் கொத்தனார் மட்டும்தான் என்று. அவரு சொல்றாரு, நான் மதரசா நடத்துறேன், இதுதான் தொழில் அவருடைய. மதரசா நடத்துபவரா இருந்தா அவர் எப்படி ஒரு பெண்ணுடைய மானத்தை வாங்கலாம்? இந்த மொட்டை ஃபாரூக்குடைய வீடியோவை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு பெண்மணியை ஏத்தி ஒரு பிள்ளையை ஏத்தி இவர் புத்தி புகட்டலாம். எனக்கு புத்தி புகட்ட வேண்டும் நான் போடுறேனே, இந்த வீடியோ எடு, இதை போடு, இதுக்கு அனுமதி இருக்குது. நீ போட்ட வீடியோவை நாங்க போடுறோமே, போட்டு விமர்சிக்கிறோமே, என்னுடைய பேரை சொன்னா நான் விமர்சிப்பேன், அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் என்னுடைய மனைவி பிள்ளை என்ன போதையில் இருக்கக்கூடியவன் கூட இப்படி நடந்து கொள்ள மாட்டான். அவனுக்கு கூட இந்த ஐடியா வராது. சுய புத்தியில் இல்லாதவன் கூட இப்படி நடந்து கொள்ள மாட்டான். கையில போன் நீக்கின்னு சொன்னா சோசியல் மீடியால எவன்ட ப்ரொஃபைலையும் போய் எதையும் திருடி போட்டுருவீங்களா? இது கெட்டித்தனமா? எவனோ ஒருவன் உன்னுடைய மைனி என்று சொல்லி யாரோ ஒரு பொம்பளையை போட்டு என்னமோ சொல்லிட்டான். நாங்களும் சில அச்சுறுத்தலை தருவதற்காக யார் யாருடைய பிள்ளைகளுடைய மானத்தை வாங்குவேன் என்று நீ சொன்னதுக்காக, ஆசிஃப் அஸ்லம் அவர் சொன்னதுக்காக வேண்டி அந்த வார்த்தைகளை சில சகோதரர்கள் பயன்படுத்தினார்கள். நீ பிள்ளைகளுடைய போட்டோக்களை, ஆனால் அதற்கு இவர் இவ்வளவு ட்ரிகர் ஆகி உடனே இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து கடைசிக்கு என்னுடைய மனைவி பிள்ளைகளை சீரழித்தார். ஆனால் நாங்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், அதே முறைமையில் நடந்து கொள்ளவில்லை. அதில் வித்தியாசத்தை காட்டினோம். உனக்கும் எனக்குமான வித்தியாசம் இதுதான். ஆனால் அல்லாஹ் வெற்றியை தந்தார். ஆனால் இந்த அவதூறு பரப்புவதற்கு நீயும் அகமது ஃபாரூக்கும், இப்ப AmjadMoulavi உங்களோட டாபிக் முடிஞ்சு நான் மீண்டும் வாரேன் இப்ப ஆசிப் அஸ்லத்துக்கு. அதான் என்னன்னா அதையும் கொஞ்சம் மக்களுக்கு சொல்லணும். இந்த அகமது ஃபாரூக் வந்து எனக்கு இப்ப மைண்ட்ல வருது, நேற்று கொடுத்த அந்த ரிப்ளைல சில விஷயங்களை நான் மறந்துட்டேன். என்னண்டா, நான் ஜெர்மனுக்கு பேப்பர் பார்த்து கல்யாணம் முடிச்சு வந்ததாகவும், இன்னும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்னுடைய தொழிலை பத்தியும் நீங்க எல்லாரும் இதை விமர்சிச்சதன் காரணம் என்ன? என்ன ஒரு கெட்டவன் கேவலம் கெட்டவன் காட்டவா? அப்படி ஒரு மனுஷன் செய்யற தொழிலை வச்சோ அவன் ஜெர்மனிக்கு போனானா லண்டனுக்கு போனானான்னு நீங்க ஒரு அவதூற பரப்பிட்டோ அதை சமூகம் நம்பிடுமா? அகமது ஃபாரூக் ஒரு பொய்யன் என்று நிரூபிக்க என்னால் முடியும். அகமது ஃபாரூக் சொன்னது உண்மை என்று நிரூபிக்க அகமது ஃபாரூக்கு முடியுமா? இந்த சமூக வலைதளத்தில் அவர் அதை வாபஸ் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் ஜெர்மனிக்கு வரும்போது எனக்கு 21 வயது, என்னுடைய மனைவிக்கு 17 வயது, அவளுக்கு இலங்கை பாஸ்போர்ட். நான் வந்ததிலிருந்து கடின உழைப்பால் வேலை செய்து 2.5 வருடங்கள் வேலை செய்து ஸ்டார்ட் அங்க ஹேரிக்னு சொல்லுவாங்க நேஷனாலிட்டி, அந்த நேஷனாலிட்டி எடுத்த பத்திரம் என்னுடைய மனைவிக்கு வழங்கப்பட்டது. நான் 2.5 வருடம் வேலை செய்ததன் பின்னால் அதற்கான ஆதாரம் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வாருங்கள், யார் வேண்டுமானால் காண்பிக்கிறேன். அல்லது அகமது ஃபாரூக் இல்லை ஜெர்மன் காரியத்தை தான் முடித்தேன்னு சொன்னீங்களே, அதே போய் உங்களுக்கு என்ன தெரியும்? அதற்கு பிறகு நான் எனக்காக மறுபடியும் வேலை செய்து எனக்காக ஜெர்மன் பாஸ்போர்ட் எடுத்து பிள்ளைகளுக்காக எடுத்து 10 வருட கடின உழைப்பில் உழைத்து சம்பாதித்து காசுகளை சேர்த்து வீடு கட்டி உமாவையும் வச்சு இப்ப யூகேல வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு 15 வருஷம் வாழ்ந்துட்டோம். பெரிய பிள்ளைகள் இருக்குது, யூனிவர்சிட்டி போற பிள்ளை 2 இருக்குது. இந்த அகமது ஃபாரூக் எனக்கும் உனக்கு வதந்திகளை நல்லா கட்டே இல்லைண்டப்பா.
நீ உண்மையில ஒரு நல்ல மனுஷன்னு நினைச்சிட்டு வாழ்ந்தேன் நான். உன்னை பார்க்கும்போது ஆதாரம் இல்லாம பேசுவாயின்னு சொல்லி நீ சேதாரமா போயிட்டாயே வாப்பா. இனிமேலாவது திருந்துங்க அங்கிள் ஃபாரூக், இனிமேலாவது திருந்துங்க. எதையாவது சாதிக்கிறதுக்கு பொய்யை நீங்க அணுகாதீங்க, உண்மையை அணுகுங்க. என்னிடத்தில் கேளுங்க, நான் யாரு எவர் என்ன தொழில் செய்யணும் முதல்ல கேட்டுட்டு ஆசிஃப் அஸ்லத்தை பொய்யை நம்பிட்டு வாங்க. இப்படி பொய்களை அவிழ்த்து விடுவதற்காக ஆசிஃப் அஸ்லத்தோடு வந்து உங்களுக்கு என்ன கோபம்? நீங்க NKKனால தாக்கப்பட்டீங்க, அதுக்கு நானும் காரணம்னு நினைச்சீங்க. அவர்கள் முகம் காட்டவில்லை, முகம் காட்டி பேசக்கூடிய என்னை பழி வாங்கணும்ன்ற ஒரே ஒரு உங்களுடைய கேவலம் கெட்ட அந்த குணத்துக்காக வேண்டி இந்த ஆசிஃப் அஸ்லத்தோட சேர்ந்து இப்படி பெரிய ஒரு பூச்சாண்டி காட்டிட்டு போனீங்க. மக்களுக்கு விஷயம் எல்லாம் விளங்கிட்டு நான் அழகான பதில் அதுக்கெல்லாம் கொடுத்திருந்தேன். ஆனாலும் நீங்க சொன்ன அந்த தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில சொன்ன அந்த அவதூறுகள் இருக்குதே, அதுகளுக்கும் நான் மன்னிச்சாதான் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அஹமத் ஹாஜி, அஹமத் ஹாஜி பில்லா மாதிரி இருந்தீங்க, பார்க்க போனா பல்லா வாய் போயிட்டீங்க. ஏண்டா பொய்களை சொல்லி மக்களை ஏமாத்தாதீங்க. யாரும் இந்த மனுஷன் டெக்ஸ்ட் பண்றா, it's very busy, okay okay. அப்ப இனிமேல் நீங்க சமூக வலைத்தளத்துல வந்து பேசுறதாக இருந்தா, ஒருவர் ஒன்றை கொண்டு வந்தா அந்த பிரச்சனை சம்பந்தமான மற்றவரிடத்திலும் கேட்டுட்டு வாங்க, இல்லைன்னா அவரையும் கொண்டு வாங்க. ஒரு தலை ராகம் பாடாதீங்க, உங்களோட மண்டவாளம் சந்தி சிரிச்சு போயிடும். இதை தான் நான் உங்களுக்கும் சொல்லிக் கொள்றேன். எனவே இந்த வீடியோல மிக முக்கியமான அந்த தகவல் என்னென்றா, ரவுலத்துல் உலமாவில் உள்ள நிர்வாகத்துக்கு தான். நானும் உண்மையிலேயே கடந்த சில மாதங்களாகவே உங்களுடைய மதரசாவில் கடமையாற்றிய ஆசிஃப் அஸ்லம் சேவை செய்தவர் என்று சொல்ல இயலாது இனிமேல், என்று அவர் தொழிலாக செய்கிறார். சமூக சேவையும் தொழிலும் வெவ்வேறுபட்ட இரண்டு விஷயங்கள். இதை ரெண்டையும் குழப்பி அடிச்சு கொண்டு ரெண்டையும் கலந்து கொண்டு புரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார். சமூக சேவையை சமூக சேவையா செய்வேன், சதக்காவை நன்மைக்காக அல்லாவுக்காக நாளைக்கு மறுமையில் அரசுடைய நிழல் கிடைக்கணும்னு செய்யணும். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது. அது மாதிரி தான் நிறைய பேர் செய்யறாங்க. அதை தொழிலாக செய்ய வந்தார்கள் என்றால் அதை நாங்கள் அனுமதிக்கவும் மாட்டோம். அதே மாதிரி பிள்ளைகளை அவர்களுடைய தொழிலுக்கு, இப்ப அவர் தொழில் சொல்லிட்டாரே, உங்களோட மதரசாவில் அவர் செய்யற தொழில், அவருடைய பிளாக் அவருடைய தொழில், தொழிலுக்கு பயன்படுத்த அனுமதிக்க இயலா. தொழிலுக்கு வந்தீங்களா, நீங்க வாட்ச்மேன் வேலை செய்றீங்களா, கேட்டை திறங்க மூடுங்க. நீங்க கிச்சன்ல வேலை செய்றீங்களா, சட்டி பானையை கழுவுங்க, பீங்கா கோப்பையை கவுத்துங்க, நல்லா 3 நேரம் தின்னுங்க, நல்லா படுங்க, கொரட்டை விட்டு டைமுக்கு தொழுந்து கொள்ள சொல்லுங்க, டைமுக்கு தொழுந்து கொள்ள சொல்லுங்க. இவ்வளவு வீடியோ போட்டாரு, தொலைக்கொலை வீடியோ போட இயலாது, இருந்தாலும் தொழுகைக்கு போறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டதை காணல. சரி, எனிவே அது அவருடைய மறுமைக்கு அவர் தேடுறது, நாங்கள் அதை பத்தி மிச்சம் பேசல, மிச்சம் கலாய்க்கல, ஒரு நகைச்சுவைக்காக செஞ்சு கொண்டேன். ஆனா இதுல மிக பிரதானமாக நான் சொல்ல வேண்டியது ஒன்றுதான். இப்ப எங்களுடைய பயணத்துல வெவ்வேறுபட்ட 3-4 அணிகளோடு சேர்ந்து பயணித்தோம். இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு அந்த சொன்ன விதத்துல ஏதாவது தவறு இருந்தால் அல்லாவுக்கா மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களுக்கு தனிப்பட்ட கோபங்கள் இல்லை, நாங்க எல்லாரும் மரணிக்க போற ஒரு நாள். அப்ப நாங்க ஒரு சகோதரனா சொன்ன இந்த அட்வைஸை ஏத்து நடங்க. நீங்க மௌலவி, உங்களுக்கு நாங்க சொல்றோமா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட் இல்லை. எங்களுக்கு பட்டது சொன்னோம். இன்றைக்கு ஒரு ஹியூமன் ரைட்ஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு கேட்டகரி. அதுல வந்து இஸ்லாம் அதை மீறுவதாக பலர் விமர்சிக்கிறாங்க. அந்த விமர்சனத்துக்குள் உங்களுடைய மதரசாக்கள் எங்களுடைய மதரசாக்கள் வந்துவிடக் கூடாது, எங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்துவிடக் கூடாது. இஸ்லாத்தை வைத்து எங்களுடைய மார்க்கத்தை மனித உரிமை மீறல் என்று சொல்லி எங்களுடைய மார்க்கத்தை யாரும் விமர்சிக்க கூடாது. அதற்கு அந்த வகையில் நாங்கள் நடந்து கொள்ள கூடாது. அந்த அடிப்படையில தான் நாங்கள் உங்களுக்கு சில புத்திமதிகளை சொன்னோம், சில விஷயங்களை எடுத்து சொன்னோம், சஜஷன் பண்ணினோம். சில விஷயங்களை நீங்கள் பிழையாக விளங்கி கொண்டு எங்களை எதிரிகளாக பார்த்தீங்க. அல்லாவுக்காக உங்களை தரக்குறைவாக ஏதாவது பேசியிருந்தா கழிச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா அஹமத் ஃபாரூக் இன்னொரு அவதூறையும் சொன்னார். அம்ஜத் மௌலவியுடைய மனைவி பிள்ளைகளை, ஆசிஃப் அஸ்லமுடைய மனைவி பிள்ளைகளை நஸ்ரீன் யூகேலிருந்து சீரழித்தார்னு சொன்னார். அதற்கான ஒரு ஆதாரத்தை அவர் வழங்கவில்லை என்றால் அவர் ஒரு முனாஃபிக், அவர் ஒரு பொய்யன். அப்போது அவர் அல்லாஹ் இடத்தில் அது பதில் சொல்லிக் கொள்ளட்டும். எங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் நாங்கள் அப்படி நடக்கவில்லை. நான் ஆசிஃப் அஸ்லத்தை கூட நம்பினேன். அவர் நேற்று என்னிடத்தில் வந்து உங்களுடைய மனைவி பிள்ளைகளை அந்த ஒரு டிக்டாக் பகுதியிலே கேவலமாக ஒருவன் பேசி போட்டிருந்தால் அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார். நான் அதை நம்பினேன். ஆனாலும் உன்னுடைய செயலால தான் அவன் அந்த வீடியோ எடுத்து போட்டான். அந்த பழிக்கு, அந்த பாவத்துக்கு நீயும் பங்குதாரி, அகமது ஃபாரூக்கும் பங்குதாரி. ஏன்னா ரெண்டு பேரும் செஞ்ச அந்த நாடகத்தின் ஊடாக தான் நீ அந்த வீடியோக்களை போட்டு பரப்பிக் கொண்டிருந்த. உன்னுடைய டிக்டாக் பகுதியை பைத்துச்சு. இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். நீ சமூக வலைத்தளத்தில் வந்து செஞ்ச தவிர நீ சமூக வலைத்தளத்துல சொன்னாதான் உனக்கு மன்னிப்பு, இல்லாட்டி அது பெண்டிங்ல இருக்கும். என்னுடைய தாயுடைய விஷயத்திலும் அதுதான், மனைவி பிள்ளைகளுடைய விஷயம் தான் அதுதான். நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கோர் என்று யான் ஒரு நாள் வற்புறுத்த மாட்டேன். அது உன்னுடைய மர்மை வாழ்க்கைக்கு வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, அது எனக்கு நிறைய நன்மையை தரும். நான் மர்மையில அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே. அதை அங்க பார்த்துக்கொள்வோம், அது பரவாயில்லை. இப்ப அம்ஜத் மௌலவிக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் இறுதியாக ஒன்று கூறுறோம். நான் சொன்ன விஷயத்தை அன்பான கட்டளையாக எடுத்து நீங்க சிந்திச்சு செயலாற்றிக் கொள்ளுங்க. நீங்க ஆசிஃப் அஸ்லத்தை வச்சுக்கொள்ளுங்க, விலக்கிக் கொள்ளுங்க, சம்பளத்துக்கு ஒரு தொழிலாளியாக பயன்படுத்த ஒரு தொழிலை கொடுங்க, பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகளை மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டி பர்சனல் டீட்டெயில்ஸை போட்டு அங்கே இதற்கு பிறகு எங்களுக்கு தெரியும், அப்படி வந்தால் அந்த பேஜும் இல்லாம போகும். அதுக்குரிய ஒரு மருந்தும் இருக்குது, அந்த மருந்தை குடிச்சு தான் நான் செய்வோம் இல்லாட்டி. எனவே அந்த விஷயங்களை விளங்கி கொண்டு செயல்படுங்க. நாங்களும் பார்த்தோம், இதை கேட்டு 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 மக்களாகி உங்களுக்கு போர் அடிச்சு போட்டி வைத்திருக்கோம். அதனால நான் கொஞ்சம் அப்படியே விட்டு படிப்போம். ஆசிஃப் அஸ்லத்துடைய வியூஸில் அவர் செய்யக்கூடியதை செஞ்சு கொண்டு, அவருடைய தொழில் செஞ்சு கொண்டு அவர் போட்டும், அவரை திருத்திக் கொள்ள சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறோம். அவர் இன்னும் வீராப்பு பிடிச்சு கொண்டு தேவையில்லாத அவதூறுகளை பரப்பி கொண்டு மீண்டும் வந்தார்னா அதற்கான பதிலை நாங்கள் கொடுப்போம். அதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கட்ஸ் ஆகிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதையும் தெரிவித்துக் கொண்டு அஹமத் ஃபாரூக்கும் அவருடைய தவறை உணர்ந்து செயல்பட்டு கொள்ளட்டும். நானும் கொஞ்சம் என்னை என்னோட அன்பாக வருடி கொள்ளக்கூடிய தம்பிமார் எல்லாரிடத்திலையும் சொன்னேன். எத்தனையோ குடும்பத்திலிருந்து கொஞ்சம் ஒதுங்கினேன். வல்லங்கல் குளோபல், ஹியூமன் ரைட்ஸ், NKKN, மயிறு புடுங்கி எல்லாருக்கும் சொன்னேன், கொஞ்சம் என்ன விடுங்க பாப்பா. நான் இப்ப என்னுடைய வளமையான ஒன்னஸில் என்னுடைய செய்யற விஷயங்களை செஞ்சு கொண்டு போறேன். மீண்டும் மீண்டும் என்னை தூக்கி போடாதீங்க.
எனக்கு நீங்க கேட்கக்கூடிய அட்வைஸை கேளுங்க, நீங்க உங்களுடைய பயணத்தை போங்க. ஆனா நிச்சயமாக இந்த NKKN போன்ற சகோதரர்களை, அந்த குரூப் ஆஃப் பீப்புளை நாங்கள் ஆதரிக்கணும். ஏனென்றால் அவர்கள் சமூகத்துக்கு ஒரு நல்ல சேவையை செய்திருக்கிறார்கள். கள்ளன் குப்பாடி என்ன அடையாளம் காட்டுறாங்க, உண்மைகளை சொல்றாங்க, வெளிப்படுத்துறாங்க. எனவே அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அவங்களுடைய பயணம் தொடர வேண்டும். அதில் நாசிக் பிரதர் நிற்கலாம், நான் ஒதுங்கிக் கொள்ளலாம், இன்னும் யார் யாரா ஒதுங்கிக் கொள்ளலாம். ஏனென்றால் பலருடைய வழிகாட்டல், பலருடைய அட்வைஸோட நீங்க பயணிச்சீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய டீம் இப்படி இருக்கும் போது அதில் செஞ்சு கொண்டு போகக்கூடியவங்க அவங்க உங்களுடைய பயணத்தை தொடங்குங்க. I wish you all the best. முடிஞ்சா சைல்டு அவேர்னஸ் ஒன்றை கிரியேட் பண்ணுங்க. அதே மாதிரி இறுதியாக வந்து சேர்ந்தார் எங்க அஃப்ரீதீன், அவரையும் நாங்க நினைவு கொள்ளணும். அஃப்ரீதீனுக்கும் ஒரு big thanks, hats off to you. Asif அஸ்லத்தோடே இறக்கமாக இருந்து அவரை திருத்த முனைந்து அதுல அவர் கொடுக்கிற பாடமும் அம்ஜத் மௌலவிக்கு ஒரு பெரிய பாடம். ஆசிஃப் அஸ்லத்துடைய பேஜ்ல அட்மினா இருந்து அவருக்கு நல்லவர்னு நம்பி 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 இருந்தவரையே இறுதியில் என்ன நடந்துச்சு, ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், அவருடைய வாய்ஸ் கட்டுகளை அவரோட அனுமதி இல்லாம Share பண்ணிட்டு முனாஃபிக்கின் இவருக்கு கூட பட்டம் செலுத்தி போதாத பட்சத்துக்கு அவருடைய மனைவியுடைய பிக்சர்ஸை போட்டிருந்தார். இதை விட ஒரு இழிவான செயலை யாருக்கும் செய்ய இயலுமான், என்னோடய ஒட்டி கொண்டிருந்தான், என்னை தம்பியாக நினைச்சேன் அப்படின்னு ஒரு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இப்படி ஒருத்தன் செய்வான்? தலையில அறிவில்லவன் செய்வானா? ரோட்ல போற பிச்சைக்காரன் செய்வானாப்பா? நாளைக்கு அம்ஜத் மௌலவிக்கு இப்படி ஒரு நிலைமை வரப்படாது. அம்ஜத் மௌலவி கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய மதரசா பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க. யாரும் அவர்களுடைய சுயலாபங்களுக்கு இந்த பிள்ளைகளையோ மதரசாக்களையோ பாவிக்கப்படாதுன்றதுதான் எங்களோட நோக்கம். ஆசிஃப் அஸ்லத்தோட எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. அவர் தொழிலாக இதை பார்க்கிறார்ன்றது எங்களுக்கு வருடக்கணமா தெரியும். நீங்க அந்த தொழில் செய்யக்கூடியவருக்கு நீங்க உங்களோட மதரசாவை அப்படியே எப்படி திறந்து கொடுப்பீங்க? யார் யாருடைய பிள்ளைகளுடைய மானங்களை எப்படி திறந்து கொடுப்பீங்க? இப்ப இன்னொருத்தர் வாராரு விளாக் செஞ்சு கொண்டு, அவருக்கும் திறந்து கொடுப்பீங்களா? madige midiyala இன்னொருத்தர் வாராரு, எனக்கும் தாங்க இந்த புள்ளைகளை காட்டி நான் கொஞ்சம் உங்களுக்கு வருமானம் எடுத்தாரு அப்படி கொடுத்து கொண்டு இருப்பீங்களா? நான் படிச்ச ஸ்கூலுக்கு நான் vlog எடுத்துக்கொண்டு போயிட்டு பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் எல்லா இடத்துலையும் இப்படி மூஞ்ச காட்டி காட்டி இன்டர்வியூ பண்ணுவேன். அதுக்கு அனுமதிப்பாங்களா இந்த பிரின்சிபல்? ஆகுது அவரை சட்ட ரீதியாக கைது செய்வார்கள். சிங்கள சகோதரர்கள் சமூகத்திலோ அல்லது தமிழ் சமூகத்திலோ இப்படி நடக்காது. எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தில் எங்குமே நடக்குதும் இல்லை, அங்க மட்டும்தான் நடக்குது. madige midiyala மக்கள் சிந்திங்க. நீங்க போய் கேட்க வேண்டியதுதான் நாங்க கேட்டோம். எங்களோட குரோதத்தையோ கோபத்தையோ வளர்த்துக் கொள்வானோ, வெறுப்பையும் வளர்த்துக் கொள்வானோ. உங்களோட ஊருக்கு தான் நன்மை செஞ்சோம், உங்களோட மதரசாக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். Don't worry, any time contact பண்ணுங்க. தேவையானது நாங்கள் எங்களால் முடிஞ்ச செஞ்சு தரோம். வாட்ஸ்அப்பினோட போடுங்க. உங்களோட வாட்ஸ்அப்ல ஒரு வெல் விஷஸ் குரூப் இருந்தால் எங்களை ஆட் பண்ணுங்க. நாங்களும் சதக்கால கொடுக்க போல நாங்கள் உங்களோட மதரசாக்கு தாரோம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய நண்பர்களை நினைச்சுட்றோம். இதுதான் எங்களுக்குள்ள தேவை, இதுதான் எங்களுக்குள்ள சமூகத்தில் தேவையாகிக்குது.
அவரோட மதரசா இவரோட மதரசா அப்படி யாரையும் பார்க்கல. எங்களுடைய ஒரு மதரசாவை பார்த்து தான் நாங்கள் இதை சொன்னோம். ஆனால் எங்களை விரோதியாக்கினீங்க, எங்களை கேவலப்படுத்த நினைச்சீங்க. கடைசியில் இறுதியில அல்லாஹ் தாலா கண்ணியத்தையும் கேவலத்தையும் தரக்கூடியவன் அல்லாஹ், அவன் தான் தீர்மானிக்கிறான். யாரையும் யாருக்கும் கேவலப்படுத்த முடியாது, கண்ணியப்படுத்தவும் முடியாது. இந்த பாடத்தை எல்லோரும் பெற்றுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு லைவ்ல சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறுகிறேன். மிச்ச நேரம் இழுத்துட்டேனோ தெரியா, சாரி நண்பர்களே, உங்களை போர் அடிக்க வச்சிருந்தா. இப்ப நாங்க கொஞ்சம் போர் அடிக்கிறத பார்த்துட்டு போவோம். <laughs> இன்ஷா அல்லாஹ் லெஸ்டர்ல இருந்து அன்பு சலாங்களுடன் அன்பு சலாத்துடன் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.